எனது தந்தையை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் தான் படுகொலை செய்தனர், வெளியான ஆதாரம். இலங்கை ராணுவத்தை மிக நெருக்கமாக கண்காணித்த மோடியின் உளவு பிரிவு. யாழில் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடி, சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அமெரிக்காவினால் இலக்கு வைக்கப்படும் திருகோணமலை. யாழ் வடமராட்சி பகுதியில் சட்டவிரோத மண் அகழ்வால் விவசாய நிலங்கள் பாதிப்பு. இந்தியாவுடன் அரசாங்கம் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்கள், ஹர்ஷ வெளியிட்டு அறிவிப்பு. தமிழினத்தை வஞ்சித்திருக்கும் மோடி, வைகோ கடும் கண்டனம். சொந்த ஊரிலிருந்தே இலங்கைக்கு பௌத்த சின்னங்களை அனுப்பவுள்ள மோடி. கொழும்பிற்கு அழைக்கப்பட்டுள்ள அரசு நிறுவனங்களின் பிரதானிகள். மோடி வருகையில் ஜேவிபியினர் மீதான குற்றச்சாட்டு, டெல்வின் வழங்கிய பதில். மகவ ஓமந்தை ரயில் வீதி ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமரால் திறந்து வைப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன் தலைமையில் பூநகரி வெட்டுக்காடு பகுதியில் மக்கள் சந்திப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாரந்தனையில் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது எனது தந்தையை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினரே படுகொலை செய்தனர். இவர்கள் தற்போது ஜனநாயகவாதிகளாக வலம் வருகின்றனர். இவர்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என நாரந்தனையில் படுகொலையான ஒருவரின் மகனான ஏ கவிகரன் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நாரந்தனையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, கூட்டமைப்புன்னு சொன்னால் வீடு இல்லை, உதயசூரியன், உதயசூரியன் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று உதயசூரியன் கூட்டமைப்புன்றது தெளிவாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு தான் வீட்டுக்கு போனது. எங்கட அப்பா செத்தது கூட்டமைப்புக்கு செத்தவர், வீட்டுக்கு சாயலை. கூட்டமைப்பை வந்து உதயசூரியன் ஆனந்த சங்கிலியர் அப்படியே அவர் தனக்கு தரமாட்டேன்ட்டு அவர் அதோட போயிட்டார். அதுக்கு பிறகு வாடகைக்கு இருந்தது தான் வீடு. இப்போ கூட்டமைப்பு வந்திருக்கிறது தான் சைக்கிள். இப்போ சுமந்திரன் கட்சி தண்டை சென்று கொண்டு போட்டு அவர் கொண்டு போயிட்டார். இப்போ கூட்டமைப்பு வந்து சைக்கிள் தான். இப்போ அதோட வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நாரந்தனைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் கொண்டிருந்த நேரம் ஆறா ரெண்டு சொன்னால் ஹரி ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஈபிடிபி அவையில் தானா ஒரு காலத்தில் மன்னர் மேரம் மன்னர் மேரம் எனக்கு சமூக பேச்சு இது இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்க என்ன பேச்சு பிள்ளையண்டா.
இபிடிபியில் வந்து மதனராஜன், நெப்போலியன், சேதுபதி, கருணாகரமூர்த்தி இவைகள் நாலு பேரும் சம்பந்தப்பட்ட வேலைன்னு சந்தேக நபர் பட்டியலில் இவைகள் நாலு பேரும் வந்து கோர்ட்ஸுக்கு வந்த வேல். இதில் கருணாகரமூர்த்தி வந்து சந்தேகம் நிறுவனமாகத்தால் கருணாகரமூர்த்தி என்றது யாருண்டா இப்போ இப்போ ஒரு ரெண்டு தரக்கா வைஸ் சேர்மன் சேர்மனாக இருந்த ஆள் பாருங்க, எங்கெங்கே யாராட்ட தலைமைத்துவத்துக்கு கீழே இருந்திருக்கிறோம்ண்டு ஒரு கொலை குற்றவாளி சந்தேக நபர்ன்ற இது இது கீழே நாங்கள் இருந்திருக்கிறோம். ஆ அப்போ அவருக்கு போதிய ஆதாரம் இல்லை என்று சொல்லி போட்டு விட்டது. அதில் சேதுபதி என்று சொல்றவர் கைதாகி சிறைச்சாலையிலேயே மரணம் அடைஞ்சிட்டார். அதில் மிச்சம் ரெண்டு பேர் மதனராஜன் மற்றும் நெப்போலியன் என்ற வேல் நாட்டை விட்டு தப்பி ஓடிட்டினோம். நாட்டை விட்டு இது எத்தனையாம் ஆண்டுன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எங்களோட மதிப்புக்குரிய இளஞ்செழியன் ஐயா வந்து ரெட்ட தூக்கு தண்டனை தட்டத்தை வழி பா மன்னிப்பு கொடுத்து பொது மன்னிப்பு கொடுத்து போயிருமன்றதுக்காக ரெட்ட தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் கொடுத்தவர். ஆனால் இவேல் பிடிபடையில். அதோட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருப்ப யாழ் நீதிமன்றம் யார் பாதுகாப்பு அமைச்சு செயலாளருக்கு திருப்பூரும் மென்ஷன் பண்ணது என்னன்னு சொல்லி இப்படி ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது, இப்படி மதனராஜனையும் நெப்போலியனையும் திருப்பி நாடு கடத்துங்கோ என்று சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் ஒன்று கொடுத்தது. கொடுத்த இடத்துக்கு எந்த ஒரு பதிலும் இதுவரை காலம் நல்லாட்சி காலத்தில் கொடுத்தது. நல்லாட்சி காலம் போனது யார் மைத்ரி ஐயாட காலத்தில் போய், அதுக்கு பிறகு கோத்தா ஐயாட காலம் போய், ரணில் ஐயாட காலம் போய், ஜெய்வ அனுர் ஐயா வந்தும் இன்னும் இல்லை. அங்கே போன வருஷம் பிரிட்டனில் நெப்போலியன் கைது செய்யப்பட்டவர். கைது செய்யப்பட்டு அங்கத்தை உள்துறை அமைச்சு வந்து எங்கட வெளிவிவகார அமைச்சிட்ட தொடர்பு கொண்டு கேட்டது இவர் சம்பந்தமான கேஸ் சம்பந்தமான ஃபைல்களை அனுப்புங்க கொண்டு. ஆனால் எங்கட நாட்டு வெளியுறவுத்துறை அந்த பாதுகாப்பு அந்த அமைச்சு அதுகள் ஒரு எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. இப்போ அந்த நாட்டில் அவங்க சுதந்திரமாக சுற்றி கொண்டு திரிகிறாங்க. அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தெரியாமல் எங்களோட மக்கள் யார் இவர் ஜனாதிபதியின் பொய்யான வாக்குறுதிகளை சிலதுகளை கேட்டு ஆ இப்படி ஒரு நல்ல இதாக இருக்குமென்று சொல்லி நல்ல ஒரு வழிமுறையில் இருக்குமென்று சொல்லி தெரியாமல் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஓட் பண்ணி போட்டினோம். இப்போ ஒவ்வொருத்தரும் மூக்கில் பஞ்சு வச்ச மாதிரி கோமாளி மாதிரி சில சில கூத்துகள் காட்டி கொண்டு இருக்கிறோம். அதில் பார்த்து தலையில் அடித்து கொண்டு இருக்கிறோம். ஆ சில பேர் மருத்துவம் ஊசி போட்டு கொண்டு திரியினோம். ஒவ்வொருத்தட்ட இதுகளுக்கும் நாங்கள் ஒன்றும் செய்யலாமல் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இப்போ என்னன்னு சொன்னால், நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து பெரும் ஜனாதிபதி ஒரு கட்சி, அதே கட்சி தான் பாராளுமன்றத்திலேயும் பெரும்பான்மை, அதே கட்சி தான் உள்ளூராட்சியிலேயும் பெரும்பான்மை என்றால் கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. நினைச்சதை நினைச்சது நினைச்ச மாதிரி செய்துட்டு போயிடலாம். அவைகளுக்கு ஒரு விஷயம் மக்களுக்கு செய்யணும் அல்லது திணிக்கணும்னு நினைச்சா எடுத்தோமா முடிவெடுத்தோமா செஞ்சோமா போனோமான்னு போயிடலாம். கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. உள்ளூராட்சி மன்றம் விளையாட்டு இல்லை, உங்கள்கிட்ட கையில் இருக்கிற பவர். நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது என்னென்னா, தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளோட சம்பந்தப்பட்டவைகளுக்கு நீங்கள் உங்களோட வாக்குகளை கொடுத்து கொள்ளுங்கோ. நீங்கள் தேவையில்லாத ஒரு பெரும்பான்மையின கட்சிக்கு உங்களோட வாக்கை நீங்கள் செலுத்தி பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நீங்கள் யோசித்த மாதிரி யோசிச்சு கொண்டிருக்காதீங்க. நீங்கள் சொல்லலாம் எங்களுக்கு இனி இல்லைன்னு தெரிஞ்சவர் ஊருக்குள்ள நல்ல தலைவரை தான் கொண்டு வந்து போட்டிருக்கிறோம் என்பிபிலேண்டு. அங்கே அவையல் என்பிபி என்ற கட்சியின் ரூல்ஸ் வேறு, அவையல் என்ன நினைக்கணுமோ அதின் ஒழுங்கின்படி தான் இவையல் போகலாம். சுயேட்சமான முடிவுகள் எங்களை மாதிரி ஒரு பார் கவுன்சிலேயோ போய் சண்டை பிடிச்சி இப்படித்தான் செய்யணுமென்று இல்லாமல் அவையல் சொல்லலாது. மே ஹெட் ஆஃபீஸில் இருந்து ஆர்டர் வரும், இந்த தான் இது, இதைத்தான் நீ செய்யணுமென்று சொல்லி என்பிபிக்கு வரும். அதை வாயை மூடிக்கொண்டு செய்கிற ஒரு பிரதிநிதி தான் நீங்கள் தெரிவு செய்ய போகிற என்பிபி பிரதிநிதி. நீங்கள் அவையல்கிட்ட போய் திருப்பி கேட்டாலும் அவர் இதைத்தான் சொல்லுவார், ஐயோ தம்பி ஒன்றும் செய்யல அதரா குறை நிற்காதேன்னு தான் சொல்ல போகிறார். தயவு செய்து இந்த வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொஞ்சம் மக்கள் யோசித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்க.
இலங்கைக்கு இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நேற்றைய தினம் கொழும்பில் அதியுச்ச வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதில் ஒரு பாகமாக ராணுவ துப்பாக்கி வேட்டுக்கள் அடங்கலான ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் இடம்பெற்றிருந்தது. அவர் அணிவகுப்பில் நடந்து கொண்டிருக்கும் போது அவருடன் இருந்த இந்திய விசேட அதிகாரிகள் அணிவகுப்பில் இருந்து ஒவ்வொரு ராணுவ அதிகாரிகளையும் நோட்டமிடுவதை காணக்கூடியதாக இருந்தது. இது மட்டுமன்றி அவர் செல்லும் ஒவ்வொரு இடங்களிலும் நரேந்திர மோடியின் பாதுகாப்பு இந்தியாவின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது என்றே கூறலாம். அவரின் வாகனத்தை செலுத்தியவர்கள் கூட இந்தியாவில் தேர்ச்சி பெற்ற விசேட படைப்பிரிவினர் என்றும் கூறப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக நரேந்திர மோடியின் பாதுகாப்பு கெடுபிடிகளில் இலங்கை அரசாங்கம் வெளியில் தான் இருந்தது எனலாம். யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான பண மோசடி செய்த குற்றச்சாட்டிலேயே எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நெல்லியடி பகுதியினை சேர்ந்த நபர் ஒருவர் வெளிநாடு செல்வதற்காக வட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒருவரிடம் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பணத்தினை கொடுத்துள்ளார். இந்நிலையில் அந்த பணத்தினை வாங்கிய நபர் அவரை வெளிநாட்டுக்கும் அனுப்பாமல் அந்த பணத்தினை திருப்பியும் கொடுக்காமல் மோசடி செய்துள்ளார். இது குறித்து பாதிக்கப்பட்ட நபர் காங்கேசன்துறை மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு செய்தார். அந்த வகையில் மேற்படி குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி எம் உதயானந்தன் தலைமையிலான குழுவினர் சந்தேக நபரை கைது செய்து மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இந்நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
America பல தடவைகளில் திருகோணமலை துறைமுகத்தை மையப்படுத்தி தனது முதலீடுகளை செய்ய வேண்டும் என காய் நகர்த்தியுள்ளது என்று கொழும்பு பல்கலைக்கழக பேராசிரியர் கலாநிதி கோபாலப்பிள்ளை அமிர்தலிங்கம் தெரிவித்தார். இங்கு தொடர்ந்தும் கருத்துரைத்த அவர், ஏனெனில் ஈரானையும் சீனாவையும் கண்காணிப்பதற்கு ஏதுவாக திருகோணமலை துறைமுகம் காணப்படுவதனால் அதனை கைப்பற்றும் எண்ணம் அமெரிக்காவுக்கு உண்டு. அந்த இலக்கில் அமெரிக்கா வெற்றி பெறவில்லை என குறிப்பிட்டார். யாழ் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் சட்டவிரோத மண்ணகழ்வால் பதினைந்துக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் முற்றுமுழுதாக பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே விவசாயிகள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். விவசாயிகள் மேலும் தெரிவிக்கையில், வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி உணவத்து அம்மன் கோவிலை அண்டிய மக்களின் விவசாய நிலங்களில் போர் நடைபெற்ற காலத்தில் இராணுவத்தால் நூற்றுக்கணக்கான டிப்பர்களில் மணல் அகழப்பட்டுள்ளது. போர் முடிவடைந்து மீள குடியேறிய காலத்திலும் இராணுவம் நமது விவசாய நிலங்களில் மணல் அகழ்ந்தார்கள். அப்போது எம்மால் இதை தடுக்க முடியவில்லை. இதனால் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாமல் பதினைந்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிப்படைந்துள்ளோம். சம்பவம் தொடர்பாக உரிய தரப்பினர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்ட போதும் எவ்வித மாற்று நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. ஏனைய விவசாயிகள் தமது நிலங்களில் விவசாய நடவடிக்கைகளை செய்து பயன்பெறுகின்ற போதிலும் நாம் எந்த ஒரு விவசாய நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியாமல் வாழ்வாதாரத்தை இழந்து வருகின்றோம். எமது வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தொடர்ந்தும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக உரிய அதிகாரிகள் மாற்று வழியை ஏற்படுத்தி தருமாறு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது அரசாங்கம் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்ப எதிர்பார்த்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அத்தோடு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற அமர்வில் அது தொடர்பில் கேள்வி எழுப்பவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஒப்பந்தங்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இந்த ஒப்பந்தங்கள் குறித்து எங்களிடம் எந்த தகவலும் இல்லை. குறிப்பாக பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் என்ன சேர்க்கப்பட்டுள்ளது என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த ஒப்பந்தங்கள் குறித்து அறிந்து கொள்ள இந்த நாட்டு மக்களுக்கு உரிமை இருப்பதால் நாங்கள் அவர்களை நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்போம். இந்திய விஸ்தரிப்பு வாதம் பற்றி கூச்சலிடும் ஒரு கட்சி மோடியை வரவேற்று அவருக்கு மிக உயர்ந்த கௌரவத்தை வழங்குவதைக் கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏறக்குறைய பொருளாதார சக்தியாக விளங்கும் இந்தியாவுடன் இலங்கை இணைந்து செயல்பட வேண்டும் என்பதனால் இதனை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடையும் வரை அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் விடுமுறைகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ளதாலேயே விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினாறாம் தேதி தபால் நிலையத்திற்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் ஏப்ரல் இருபதாம் தேதி விசேட வாக்காளர் அட்டை விநியோக நாளாக கருதப்படும். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய திகதிகளில் நடைபெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத அரசு பணியாளர்களுக்காக ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய திகதி மேலதிக நாட்களாக ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது சொந்த ஊரான குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட புத்தரின் நினைவு சின்னங்கள் இலங்கைக்கு அனுப்ப உள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அட்டமஸ்தானாதிபதியும் நுவரெலியாவின் பிரதான சங்க நாயக்கருமான பல்லேகம கேமரதன நாயக்க தேரரை சந்தித்து உரையாடிய போது மோடி மேற்கண்ட விடயத்தினை கூறியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபது குஜராத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது புத்தரின் நினைவு சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அந்த நினைவு சின்னங்களை இலங்கையில் காட்சிப்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குவது குறித்து இலங்கை ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதாக பிரதமர் மோடி அதன்போது குறிப்பிட்டுள்ளார். புத்தகாயாவை ஆன்மீக நகரமாக பாதுகாக்க அட்டமஸ்தானாதிபதி தேரர் விடுத்த கோரிக்கை குறித்தும் கவனம் செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி இது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் கலந்துரையாடி மேலும் நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறினார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நூற்றாண்டு பழமையான நட்பு வளமான எதிர்காலத்திற்கான பிணைப்பு என்ற கருத்தை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் இலங்கைக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் இலங்கைக்கு இந்த அரசு முறை விஜயத்தை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களின் பிரதானிகளும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது குறித்து சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தன. குறித்த உத்தரவுகளை செயற்படுத்துவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி திட்டம் அடுத்த வாரம் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அனைத்து அரசு நிறுவனங்களின் பிரதானிகள் மற்றும் கூட்டுத்தாபனங்களின் தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட உள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்திற்காக குறித்த அரசு அதிகாரிகள் அடுத்த வாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகை இலங்கைக்கு கிடைத்த கௌரவம் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் மிகப்பெரிய அண்டை நாட்டின் தலைவர் இந்த நாட்டுக்கு வந்திருப்பது நாட்டிற்கும் மக்களுக்கும் ஒரு மரியாதை என்றும் தெரிவித்துள்ளார். அத்தகைய ஒரு அரசு தலைவர் வரும்போது இரு தரப்பினருக்கும் நன்மை பயக்கும் பொருளாதார மற்றும் அரசியல் ஒப்பந்தங்களை எட்டுவது ஒரு நாடு செய்ய வேண்டிய ஒன்று என்றும் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கின்றார். அதன்படி தனது கட்சி இந்தியாவுக்கு நாட்டை காட்டிக் கொடுத்ததாக சிறு குழுக்கள் கூறினாலும் வரலாற்றில் நாட்டின் துரோகங்களுக்காக தனது உயிரை தியாகம் செய்தது தனது கட்சிதான் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜேவிபி ஏற்பாடு செய்திருந்த நினைவேந்தல் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே டில்வின் சில்வா இந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அரசாங்கத்தின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என வடமாகாண கடற்தொழில் பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கடலில் சட்டவிரோத தொழிலாளர் ஒளிபாய்ச்சி மீன்பிடி அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதனை கட்டுப்படுத்த நேரியல் மற்றும் கடற்தொழில் அமைச்சு கடற்படை நடவடிக்கை எடுப்பதில்லை என்றும் கூறினார். தொடர்ந்தும் ஆட்சியில் வருகின்ற அரசாங்கங்கள் மக்களை ஏமாற்றி வருவதாகவும் இதனை எதிர்கொள்ள அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய கடல்ல ஒரே வெளிச்சம் வெளிச்சம் என்று சொன்னால் கடல்ல போட்டு ஓடிக்கொண்டு போக முடியல. அவ்வளவு வெளிச்சங்கள் வில வழிய லைட்டுகளை கட்டி ஒரே வெளிச்சமாக கிடக்கு. அப்போ சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பெரிய லைட்டு பெரிய லைட்டை கிடக்கிற விலையில கட்டி போட்டு வயர் அந்த விலை வழியை வயரை கொண்டு வந்து உள்ளுக்கு பட்டியை வச்சு கொண்டு பட்டியில ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க. கடலை பார்த்தால் சும்மா அது ஒரு பெரிய அந்த பெரிய போக்கஸ் லைட் பூட்டி கிடக்கிற மாதிரி கடல் கிடக்குது. அப்போ இப்படியே இந்த கடல் போகுமா இருந்தால் இந்த நிலைமை என்ன? இதுக்கு இந்த நீர்வளத்துறை என்ன செய்ய போகுது? இந்த கட்டக்காட்டில் வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிச்சவர்னு சொல்லி ஒரு படகை கைது செய்திருக்கு. கடல் படகை கட்டக்காட்டில் வெத்தில. நீங்கள் செய்கிற அடாவடித்தனம், உங்களோட போலியான அரசியல் அரசியல் அடுத்த சுயலாப அரசியலை செய்கிறதால இன்றைக்கு மக்கள் எல்லாரும் பொறுத்து தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் தூக்கி எறியப்படும். உண்மை அன்றைக்கு எனக்கு என்ன கரையர் எடுத்து போன் பண்ணி கேட்டவள் அண்ணன் யாருக்கு என்ன ஓட் பண்றது, பேசாத என்னடா வீட்டில் என்று சொன்னேன். ஒன்றிலையும் உங்களோட ஏரியாலே உங்களுடைய ஆக்களை விடு. இப்போ பருத்தித்துறை நகரசபை என்று சொன்னா எத்தனை வட்டாரம், எத்தனை வட்டாரத்துக்கு உங்களுடைய ஆக்களை நிறுத்து நிறுத்தி உங்களுடைய ஆக்களை ஓட் பண்ணி உங்களோட பிரச்சனை நீ கையில் எடு. நீங்கள் இப்படி இரு, நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம். அவங்க எங்களை குட்டி கொண்டான் இருப்பாங்க, நாங்கள் குனிஞ்சு கொண்டான் இருக்கணும். இனிமே தன்னும் அமைப்புகளும் ஒவ்வொரு அமைப்புகளும் அமைப்பு ரீதியாக எங்களுடைய ஆக்களை நிறுத்தி எங்கட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு நடவடிக்கையை நீங்கள் எடுக்கணும், மக்கள் எடுக்கணும். அதுவரையும் நாங்கள் கேவலமாக தான் சாவோம், கேவலமாக தான் போவோம். எல்லா இடமும் எல்லாம் நடக்கும். நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது, மக்களும் பார்த்து கொண்டிருக்கிற, எல்லா அமைப்புகளும் பார்த்து கொண்டிருக்கிற. ஒரு சிலரை தவிர நான் தானே சொல்றேன் திருப்பி திருப்பியும் எங்கள் எல்லாரும் பிழை, நாங்களும் பிழை, எல்லாரும் பிழை. ஏனென்று எடுத்து எடுத்து கதைக்கிறதுக்கு போய் துணிஞ்சு கதைக்கிறதுக்கு ஒருத்தருக்கும் துணிவு இல்லை. ஏன் உங்களுக்கு என்ன ஆ ரெண்டு கோடி இருக்கிறீங்க. இதுதான் நடக்குது. இனிமேலும் அப்படி இருப்பீங்களா இருந்தால் நாங்கள் என்ன செய்ய, என்ன வழி இல்லாமல் எங்கெங்க போய் நிற்க போறோமோ ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
தற்போது
அர்ஜுனா சொன்னதை நான் கேட்டேன், கதைச்சதை நான் பார்த்தேன். தன் தனக்கு போட் பண்ணாட்டியும் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு போட் பண்ணுங்கோ. இன்றைக்கு பாலிபேண்டில் ஒரு டீசெண்டான முறையில் மக்களுக்காக கதைக்கிற ஒரு மனுஷன் என்று சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்தான்னு சொல்லி அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு அர்ஜுனா வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட ஒன்று சேர்ந்து ஒரு என்ன ஒன்று சேர்ந்து உள்ளூராட்சி சபை கேட்டாலும் சரி, அல்லது வட வார வடக்கு மாகாண சபையை கேட்டாலும் சரி, அதே எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். அந்த டபுள் கேம் விளையாடாமல் அங்கே ஒன்று கதைச்சு இங்கே ஒன்று கதைக்காமல் நல்ல மன சுத்தியோட மன உண்மை உண்மை ஆண்மையோட வடிவா ஒன்று சேர்ந்து கதைச்சு எங்களோட மக்களுக்காக நில்லுங்க. அப்ப இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு சில தேர்தல் கேட்க வந்தாலும் வரும், இல்லாட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மகளுக்கு போட் பண்ணுங்கன்னு சொல்ற உண்மையான அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் ஏன் கஜேந்திரகுமாராக்கள் செய்கிற போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியல? தையிட்டி போய் யாரே இல்லை. அதுல கலந்து கொண்டிருந்தா நான் உண்மையா இன்றைக்கு உண்மை நான் எங்கேயோ தூக்கி போட்டியிருப்பேன். ஆனா நீ அந்த நேரத்தில் விகார கட்டியாச்சு, நீ ஒன்றும் செய்யலாது, அது இடிக்கலாது, அவைக்குரிய காணியை வழங்கணும் என்று அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறான். விரும்பின அர்ஜுனா அந்த வீட்டுல ஒன்றை விகாரியை கட்டுக்கோ, இதை இடிச்சு போட்டு அர்ஜுனா அந்த வீட்டுல ஒன்றை விகாரியை கட்டுக்கோ, சுத்தவரை அர்ஜுனா அந்த சுத்த விகாரியை சுத்தவரை சீக்கிரம் குடியேற்ற நேரம் அர்ஜுனா பார்த்து கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களோட நிலம் அபகரிக்கப்படுது. நீங்கள் அங்கே அரசாங்கத்தோட அங்க போய் ஒண்டை காய்க்கிறது, இங்க வந்து எங்களுக்கு ஒண்டை காய்க்கிறது, மக்களை உசுப்பேத்துறது, அங்க போய் ஒண்டை காய்க்கிறது. எல்லாரும் நாங்களும் குண்டு சட்டியில குதிரை ஓடுற மாதிரி நானும் வந்து பதினோரு பதினோரு முறைக்கு நான் பாராளுமன்றம் போனாங்க. பாராளுமன்றத்தில் எங்களோட பிரச்சனைகள் கடத்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக பாராளுமன்றம் போய் மேலே இருந்து பார்த்துறாங்க. அங்க நாங்கள் பார்த்துட்டு சாப்பாடு நேரம் போயிருக்க நாங்கள் வேறையா சாப்பிட்றது. அங்க போனால் அவங்க ஒண்டா சாப்பிட்டு கட்டி பிடிச்சி கை தட்டி சிரிச்சு கும்மாளம் செய்து கொண்டு வாரீங்க. அப்ப நீங்களா இந்த மக்களுக்காக போராட போறீர்கள்? நீங்களா மக்கள் இந்த சுயநலத்தை மக்கள் இந்த நிலத்தை கருதி போய் செய்ய போறீர்கள்?
இதில் ஒரு சின்ன கேள்வி.
உங்கள் பண்டைக்கு நீங்கள் ஒரு நாளை திரட்டுக்கோ, நீங்கள் நாலு கட்சி ஒன்று சேருங்க, போங்க தையிட்டு விகாரைக்கு. இன்னைக்கு இன்னும் ஒரு கட்டணம் திறந்திருக்கான். அதில் நான் பார்க்கல, அதில் நான் வாட்ஸ்அப்பில் போது பார்க்கிறேன், அதில் சொல்லுவேன் என்ன அடுத்த கட்டணம் திறந்தாச்சுன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் கத்தி கொண்டு இருக்கிறார். பிறகு திருப்பி அது அமைச்சர் வரார், கதைக்கிறார். அப்புறம் அதுவும் ஏதோ பிசுறு பட்டு ஏதோ பிரச்சனையான்னு சொல்லி அதுவும் ஒரு வாட்ஸ்அப்பில் போய் கொண்டிருக்கு. அப்போ இதுதான் பிரச்சனை. எனக்கு என்ன, அவர் தந்த கட்சியால தான் செய்கிறார். சரி, அவன் செய்துட்டு போட்டப்பா, நீ அடுத்த நாள் போய் செய்யன், உங்கள்கிட்ட ஆட்கள் இல்லையோ கட்சியில? ஆ தங்களோட கட்சியை வச்சு தானே செய்கிறாங்க.
மற்றவங்களுக்கு அறிவிச்சாங்களோ அறிவிக்கல வேற பிரச்சனை. இது இங்க நடக்குதுன்னு சொல்லி மற்ற கட்சிகள் எல்லாம் என்ன வாய்க்க விரல் வச்சு சூப்பி கொண்டாயிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்படி ஒரு போராட்டம் விகார கட்டப்பட்டிருக்குது. காணி சம்பந்தப்பட்ட அந்த பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள், தங்கச்சி மேரெல்லாம் இருந்து கதைக்குதுகள். எங்க ஒருங்கிணைப்பு கூட்டத்தினாலும் எந்த கூட்டத்தினாலும் எழும்பி நின்று ஸ்ட்ராங்கா வழியா கதைக்குதுகள். அப்ப நீங்களும் அந்த கூட்டங்கள்ல சில இடத்துல இருந்திருப்பீர்கள் இருந்திருப்பீர்கள். ஏன் உங்களுக்கு இந்த வாய்க்க விரலை வச்சு கொண்டிருக்கிறீர்கள்? இங்க என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாதோ? சரி, அவன் செய்கிறான், அவன் போட்டுக்கு சைக்கிள் போட்டுக்கு அங்கால நீங்கள் ஒரு நாள் போங்க, உங்களோட ஆகலத்தில் கட்டிக்கொண்டு நீங்க அடுத்த கட்சி போய் நின்று செய்யுங்க. அந்த கட்சிகள் இன்றைக்கு அவங்க சரி உண்மையின்படி கட்சி கட்சி சார்ந்தாக்கெல்லாம் போராட்டத்தை செய்யறாங்கன்னு சொன்னால்
மக்கள் முன்னணியால் எடுக்க ஏற்பாடு செய்யப்படுகின்ற போராட்டங்கள் அவர்களுடைய கட்சி சார்ந்து நடத்தப்படுவதாக சொல்லப்படுது. பொதுமக்களுக்கு அல்லது பொது அமைப்புகள் அறிவித்தல் எடுக்கப்படுவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
இல்ல அது இல்ல அது உண்மைதான். நான் ஏற்கனவே நான் திருப்பி இருக்கும் சொல்லியிருந்தேன், நீங்கள் போராட்டம் செய்றீங்களோ ஒரு சில கொஞ்சம் பேரால போராட்டத்தை செய்கிறீர்கள். இதை வந்து அமைப்புகளுக்கு அறிவிங்கோ, பொது அமைப்புகளுக்கு அறிவிங்கோ, சங்கங்களுக்கு அறிவிங்கோ, அறிஞ்சு மக்களை திரட்டுங்கோ. மக்களை திரட்டி மாபெரும் ஒரு சக்தியான முறையில் ஒரு போராட்டத்தை செய்து கொண்டு நான் ஏற்கனவே ஒரு அறிவித்தல் விட்டுறேன். இந்த நேற்றைக்கும் பார்த்தேன், ஒரு கயந்திரன் கயந்திரனோட ஒரு அஞ்சாறு பொம்பளையால் அஞ்சாறு ஆம்பளையால் ஒரு கொஞ்சம் பேரா நிற்கிறேன். எண்ணினா ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஐம்பது பேருக்குள்ள நிற்கிறேன். இவ்வளவு பேரும் போராட்டத்தில் செய்யணும், அதுல போலீஸ்காரனோட பிரச்சனைப்பட்டு இருக்கிறீர்கள். அப்ப நீங்களே அது எல்லா அமைப்புகளும் அறிவிச்சு ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுங்க. இன்றைக்கு இப்படி இப்படி பிரச்சனை இதுக்காக எல்லாரும் நிப்பாட்டி எல்லாரும் ஒன்று சில போட்டு சொல்லி ஏன் அந்த அறிவித்தலை விட்டு உங்களால் போராட்டம் செய்ய முடியல? அதுதான் ஒரு பிள்ளை. நாங்கள் காணி அபகரிக்கலாம், எங்க பெட்ரோல் சைட் போடலாம், எங்க பார் கொடுக்கலாம், எங்க கூழ்வார் அமைக்கலாம், எங்க பூட்சிட்டி போடலாம். இதைத்தான் அவங்க சுயநல தங்களோட சுயநல அரசியலை தான் நடத்துறாங்க. போலி அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தங்களோட சுயலாப அரசியல், போலி அரசியல். தாங்கள் வாழ்ந்தால் சரி, தங்களுடைய தங்களோட குடும்பம் வாழ்ந்தா சரி, மற்றவனை எவ்வளவு தமிழை நெக்கேடு போட்டாலும் பிரச்சனை இல்லை என்ற ரீதியிலால் இவங்கள் போய்கொண்டிருக்கிறாங்க.
இப்போ அண்மைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த நிலைமையிலேருந்து வல்வெட்டித்துறை நகர சபை எப்படியாவது ஆளுந்தரப்பு என்பிபி அரசாங்கம் கைப்பற்றும் என்கின்ற தீவிர முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த நிலைமையில நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல
நான் மக்களுக்கு ரெண்டு இருக்கா சொல்லியாச்சு, ரெண்டு இருக்கா மீடியாவில் சொல்லியாச்சு. ஒரு சில அமைப்புகள் கூடவே இன்றைக்கு எம்பிபி அரசாங்கத்துக்கு தாங்கள் ஆதரவு என்று சொல்லித்தான் எங்களை எனக்கு முன்னால் நேர சொன்னவங்க. நான் சொன்னேன், இதை விட எங்கள் இந்த சகோதரங்களையும் அம்மா வேற கூட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஆதி காலத்துல இருந்து உங்கள் செய்ததை நீங்கள் மறந்து போறீங்களோ? நான் அறிய இன்றைய கொழும்பில இருந்து அடிச்சு உடைச்சு தமிழனை அடிச்சு வெட்டி கொத்தி வீடு அடிச்சு கொள்ளை அடிச்சு இன்றைய கப்பல் கப்பலா வந்து இறஞ்ச வந்து இறங்குறது. பருத்தித்துறையிலையும் காங்கேசன் துறையிலையும் வந்து கப்பல் கப்பலா இறக்கிறவங்க. அதுக்கு பிறகு எங்க கலவரம் நடக்கல, எங்க போன பஸ்ஸை வெட்டையில. சரி, சாதாரணமா எடுப்போம். மீசாலையில எட்டு பேரை கொண்டவன் வெட்டி, எட்டு பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் மிருசுவிலில. சரி, மீசாலையில மிருசுவிலில. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு?
மகவ ஓமந்தை ரயில் வீதி மற்றும் மகவ அனுராதபுரம் ரயில் வீதி சமிக்ஞை கட்டமைப்பு என்பவற்றை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இன்று திறந்து வைத்திருந்தனர். இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் இலங்கை விஜயத்துடன் இணைந்ததாக இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் இந்திய பிரதமரும் இந்த திறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமரால் பெயர் பலகையை திரை நீக்கம் செய்யப்பட்டு ரயில் வீதி மற்றும் சமிக்ஞை கட்டமைப்பு திறந்து வைக்கப்பட்டதன் பின்னர் ரயில் புறப்பட்டு செல்வதற்கான முதலாவது சமிக்ஞை காண்பிக்கப்பட்டது. இந்திய கிரெடிட் லைனின் கீழ் செயற்படுத்தப்படும் மகவ ஓமந்தை ரயில் வீதி நவீனமயப்படுத்தல் வேலை திட்டத்தின் பெறுமதி தொன்னூற்று ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அதேபோல் பதினான்கு புள்ளி எண்பத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் ஸ்தாபிக்கப்பட்ட மகவ அனுராதபுரம் ரயில் சமிக்ஞை கட்டமைப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அண்மைய இந்திய விஜயத்தின் பின்னர் இலங்கைக்கு அன்பளிப்பாக கிடைத்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச ஆகியோரும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பூநகரி பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன் தலைமையில் பூநகரி வெட்டுக்காடு பகுதியில் மக்கள் சந்திப்பு நடைபெற்றது. அங்கு அவர் உரையாற்றியிருந்தார். இரண்டு கட்சிகள் தான் இதுவரை நாட்டில் ஆட்சி செய்து வந்தனர். முதலாளித்துவ கட்சிகளே இவை. தேசிய மக்கள் சக்தி அவ்வாறு இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்தவர். ஆட்சிக்கு வந்து நான்கு மாதத்தில் அஸ்வசும அதிகரித்துள்ளோம். பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்குவதற்கு பணம் வழங்கியுள்ளோம். வடக்கில் அதிக தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க உள்ளோம். பாராளுமன்ற தேர்தலில் அதிகளவு வாக்குகளை இந்த பகுதி மக்கள் பெற்று தந்திருக்கின்றார்கள். அதேபோல் கிராமத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை காட்டுவதற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மக்கள் ஆதரவை தர வேண்டும். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் நானாட்டான் பிரதேச சபைக்கான மக்கள் சந்திப்பு நேற்றைய தினம் சனிக்கிழமை மாலை பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது நானாட்டான் பிரதேச சபைக்கான வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர். நானாட்டான் பிரதேச சபைக்கான வாழ்க்கை பெற்றான் கண்டல் வட்டார உறுப்பினர்களை ஆதரித்து மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது எருவிட்டான் மற்றும் வாழ்க்கை பெற்றான் கண்டல் ஆகிய கிராமங்களில் இருந்து மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரிவிக்கையில், நானாட்டான் ஒரு பின்தங்கிய பிரதேசம், பாதைகள் சீரற்ற நிலையில் காணப்படுகின்றது, மைதானம் எந்த வசதியுமற்ற நிலையில் இருக்கின்றது. உள்ளூராட்சி சபையை கைப்பற்றிய பின்னர் குறைகளை நிவர்த்தி செய்வதாகவும் கிராம உள்ளூர் வீதிகளை அபிவிருத்தி செய்வதாகவும் கூறினார்.